நைன்டீன்ல கைதியிலேருந்து நீங்க எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவா இருந்திருக்கீங்க மூவி ஆப்டர் மூவி கைதியா இருக்கட்டும் மாஸ்டரா இருக்கட்டும் அநீதியா இருக்கட்டும் லோனர்ஸா இருக்கட்டும் மீட் பண்ணி தேங்க்யூ சொல்லணும்னு தான் வந்தேன் ஏன்னா எந்த ஜேர்னில உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பங்கு இருக்கு ஆடியன்ஸ் எல்லாருக்குமே எல்லாருமே மூவி மூவி ஆஃப்டர் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப இந்த ஆல்சோ ஐ ஐ திங்க் திங்க் மேம் டோல அவங்க சொன்னாங்க ஏன் இவ்வளோ இருக்குன்னா ஐ திங்க் டிரெக்டர்ஸ் ரொம்ப இருந்திருக்கேன் சம் ஒர்க் பண்ணுறது இவ்வளவு பெரியிருக்கேன்

நீங்க வில்லன் நடிகரா இருந்து இப்ப கதையின் நாயகனா மாறி இருக்கீங்க உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து காசி வந்தது அது அவங்களும் மறுத்தாங்க நீங்களும் மறுத்தீங்க இப்போ எந்த நிலமையில இருக்கீங்க உங்க கல்யாணத்தை பத்தியும் சொல்லிடுங்க கல்யாணம் இல்ல சார் இப்பதைக்கு இல்ல அந்த ரிலேஷன்ஷிப் தொடர்ந்தா இல்ல வந்து அத வெறும் நட்பு மட்டும்தான் இல்ல அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார் ஒரு ஒரு படம் டிஸ்கஷன் மூலியமா நம்ம மீட் பண்ணோம் ஒரு போட்டோ கிளிக் பண்ணோம் பட் அன்பார்ச்சுனேட்லி அது எல்லாருமே ரொம்ப தப்பா புரிஞ்சுட்டாங்க பட் இல்ல அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு அண்ட் அது அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க நான் நிறைய மெயிலில் கிளாரிஃபை பண்ண நிறைய இன்டர்வியூஸ் கிளாரிஃபை பண்ணிட்டேன் ஜஸ்ட் வெரி குட் ஃப்ரெண்ட் சார் பட் ஹாப்பிலி சிங்கல் இப்போது இல்ல சார் அஜுன் சார் சார் லோகேஷ் கனகராஜ் படம் தான் கண்டிப்பா நீங்க இருப்பீங்க இந்த கூலி படத்துல நீங்க இருக்கீங்களா அட்வான்ஸா சில கூலியா தங்க கட்டிங்க வாங்கிட்டீங்களா இல்லையா சார் சார் ஸோ கூலி லியோலாம் லோகேஷ் அந்த அவர் ஃபேமிலி ஸோ முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டேன் ஐ திங்க் ஷூட்டிங் ஒரு நாள் முன்னாடி தான் கூப்பிடுவார் இது வரைக்கும் கூப்பிடலாம் அவர் எப்போ கூப்பிட்டாலும் கண்டிப்பா நான் இருப்பேன் சார் ஸோ இது வரைக்கும் இல்லை இல்ல சார்

அங்கம்மாலி டைரிஸ் ஆகியோர் சாரோட ஒரு படம் பண்றேன் அதுவும் எஸ் வீடு அதுக்கும் வெயிட்டிங் சாரி மேம் இல்ல மேம் இல்ல இப்பதைக்கு நிறைய வாய்ஸ் வாய்ஸ் பண்ணிட்டு இருந்த முன்னாடி இப்பதைக்கு பண்ணல மேம் படங்கள்ல டப்பிங் பண்ணுவேன் அவ்வளவுதான் எல்லா லாங்குவேஜ்லயும் பண்ண சொல்றாங்க ஸோ கண்டிப்பா என் படத்துக்கு கண்டிப்பா பண்ணுவேன் பட் சப்போஸ் லோகேஷ் சார் ஏதாவது ஒன்னு வாய்ஸ் ஓவர் கேட்டோம்னா கண்டிப்பா பண்ணுவேன் சார் ஐஸ்வர்யா வந்து உங்க மேல கிசிகிசு வந்துச்சு இல்லையா இப்ப வந்து உங்க கல்யாணம் வந்து காதல் கல்யாணமா இருக்குமா இல்ல வீட்டுல பார்த்த கல்யாணமா இருக்குமா சார் இப்ப அம்மா அப்பாவே கேவா பண்ணிட்டாங்க சார் கல்யாணம் பத்தி பேசுறதே இல்லை அந்த ஐஸ்வர்ய பத்தி வந்து நியூஸ் கிசிகிஸ் இல்லை ஒரு ஃப்ரெண்டோட ஒரு போட்டோ எடுத்தேன் பட் அது ரொம்ப அது எதுக்கு அதுக்கு எவ்வளவு ஆச்சுன்னு தெரியல அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட் இங்கிலீஷ்ல என் ஃப்ரெண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க

சார் அப்படி ஒரு நம்பர் கேட்பேன் அது இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனேட்டா இருந்திருக்கேன் ஏன்னா எல்லா அமேசிங் டிரெக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணேன் நான் சொன்ன எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டர்ஸ் வசந்தபாலன் சார் லோகேஷ் அலிதா அலிதாஷன் சாந்தகுமார் சார் ஸோ அவங்க தான் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரில நான் யாரையும் செலக்ட் பண்ணல பட் கதைகள் கேட்டுன்னு இருக்கேன் நல்ல டீம் நல்ல ட்ரெக்ட்ரு நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி அண்ட் என்னோடய இன்ஸ்டிண்ட்டு என்னோட கர்ட் என்ன சொல்லுதோ அப்படி தான் சார் கதை சூஸ் பண்ணுவேன் அர்ஜுன் சார் சார் அர்ஜுன் சார் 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 இங்க இங்கே ஆ சாரி சார் கதைகள் இப்போ வந்து கேட்டுகிட்டு இருக்கிறதா சொன்னீங்கள்ல ஆமாம் நேர்ட் தான் நீங்கள் கேட்குறீங்களா

சார் ஸ்டில் லேர்னிங் சார் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் நிறைய இருக்குது இன்னும் லேர்னிங்ஸ் இந்த ஜேர்னி இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கு பட் எல்லா படத்துலையும் நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது எல்லா ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய லேர்னிங் இருக்குது எல்லா இன்டர்வியூவில் எல்லா மீடியா இன்ட்ராக்ஷனில் நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது ஸோ ஸ்டில் எல்லோ லேர்னிங் சார்

நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொல்லி ஸோ அதே எனக்கு ஒரு பெரிய பிளெஸிங் அதை இருந்து பட் பியூட்டிஃபுல் ஜேர்னி ரசவாதியோட ஜேர்னி டூடி சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா இட்ஸ் ஒரு ஒரு சித்தா டாக்டர் கொடைக்கனால் மதுரை பழனியில் ஷூட் பண்ண ஒரு படம் லவ் இருக்கு நிறைய இமோஷன்ஸ் இருக்கு இதுக்கு மேலே நான் எதை சொன்னா சாந்தகுமார் சார் என்ன பட் சொல்லுங்க வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் ஆடுதலன் கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்ட் வாங்கி பண்ணைய வந்துட்டு டெவலப் பண்றாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமா வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்றாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு சார் இப்போதைக்கு எதுவும் இல்லை சார் நான் கிளாஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் நீங்கள் சொன்ன பேருங்களாம் தேர் ஆல் லெஜன்ஸ் இன் தேர் ஓன் வே அண்ட் இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார் வேற எதுலேயும் ஃபோக்கஸ் இல்லை நல்ல படங்கள் நல்ல ட்ரைக்டர்ஸ் நல்ல ஒரு முறை லோகேஷ் கணக்கராஜ் சொன்னார் நீங்க வந்து உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணணும்னுட்டு அவர்கிட்ட கேட்காம அவரோட அஸ்ஜென்ட் ரேட்டரை ஒர்க் பண்ணணும்னு படம் பண்றதுக்கு பிற்காலத்துல ஐடியாஸ் இருக்கா இல்ல சார் இல்ல அவரோட அவரோட படங்களை ஏன்னா அவர் கமெண்ட்ஸோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரம்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல ஸோ கமல் சார் மானிட்டர்ல பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அஸ்டென்ட் ரைட்டரை வேலை பார்க்குறது தான் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியா இருந்தேன் ப்ளஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவருகிட்ட கேட்டேன் சார் அர்சென்ட் ரைட்டர் நான் வந்துடுறேனே பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷார்ட் வச்சாரு வைக்கிறப்பில் ஸோ அது எனக்கு சந்தோஷம் பட் நான் இது சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில் அவர் கூப்பிட்டுருந்தார் ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது வாண்டில் பார்த்தேன் ஐ திங்க் தட் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபீலிங் சார் சார் இந்த அநீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் உங்கள்கிட்ட எப்படி பழகுறாங்க நேரில் பக்கத்தில் வராங்களா

அர்ஜுன் சார் பக்கா வில்லன் ரோல்ல அவங்கள பார்த்துட்டு இருக்கோம் ரொமான்டிக் மேம் இதுல இருக்கு மேம் ரசவாதியில சாரி இது என்ன சொல்றேன் ரசவாதியில இருக்கும் ரொமான்ஸ் இருக்கு ஸோ அனிதில கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தது ரசவாதியில நிறைய ரொமான்ஸ் இருக்கும் ப்ளீஸ் நீங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் ஓகேயா இல்லையான்னு சாந்தகுமார் சார் ஓகே சொல்லிட்டாரு தெரியல நீங்க தான் பார்த்து சொல்லணும் சார் சினிமாக்காக டெய்லியும் மெனக்கட்டுற விஷயங்கள் ஏதாவது இருக்கா நீங்க ஐ பை கேரக்டர் மேம் சார் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பாக டிராக்டர்ஸ்ட கேட்டு அவங்க என்ன என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்கு கண்டிப்பா பண்ணுவேன் சார் இல்லைன்னா ஜஸ்ட் வாட்சிங் சினிமா சார் அது மட்டும் தான் பண்றோம் நிறைய பேருக்கு வந்து வந்து பெரிய பெரிய

ஃப்ரோ மியர் ரிக்டர்ஸ் ரிக்டர்ஸ் ஐ ஐ டோன்ஸ் சீம் மைசூர் ஐயம் ஸ்டில் லர்னிங் எல்லா படத்துலையும் ஸோ ஐ அப்ரோச் எவ்ரி மூவி எஸ் நியூ கமர் ஒன்லி அண்ட் அவங்க எதாவது புதுசாக கொண்டுவாங்க லெட்ரு த டேபிள் ஸோ ஐ திங்க் லீல் லீர்னு அட்டாப் ரம் தம் பிகாஸ் அவங்க சொல்கிற விஷயம் தான் ஃபாலோ பண்ணுவேன் அது எக்ஸ்பீரியன்ஸ் ரிக்ட்ராகட்டும் ஆர் ஈவினிஃபிட்ஸ் அ நியூ டெக்டர் ஐ திங் ஐ வாட்ரு பி இய டிரெக்டர்ஸ் ஆக்டர் ஸோ அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கை பிடிச்சா விட்டு போயிட்டுருந்து சார் சார் இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ கமரா வந்து

ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தி ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் அத ஒன்ஸ் ஓ பீன் வெரி வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் உங்களோட ஃபீட்பேக் ஆடியன்ஸோட ஃபீட்பேக் பார்த்து தான் ஐ வுட் லைக் டு பிலீவ் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டிரெக்டர்ஸ் எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க ஸோ அதுக்காக மட்டும்தான் சார் இருக்கு தேங்க்ஸ் மீட் ஐ டோன்ட் சி மை செல்ஃப் க்ரோத் படி படி லேர்னிங் சார் எவ்ரி மூவிஸ் லேர்னிங் பட் உங்கள மீட் பண்ணி தேங்க் பண்ணணும் இருந்தேன் சார் தான் இன்னைக்கு இந்த மீட்ரு என்ன சார் கேட்கல

ஸோ நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி ஆடியன்ஸ் அண்ட் எல்லாருமே அந்த பர்ஃபார்மன்ஸ் வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன் பட் இல்லை சார் இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் அ பியூட்டிஃபுல் ஜேர்னி ஐ திங்க் எந்த ரிக்ரெட்டும் இல்லை எவ்ரி டேஸ் லேர்னிங் எல்லா படங்களும் நிறைய டேரக்டர்ஸ் நிறைய டெக்னிஷியன் தான் ஸோ நோ ரிக்ரெட் சார் தேங்க் யூ புரியல சார் கேட்கல சார் சாரி இல்லை இல்லை எனக்கு மை ப்ரீவியஸ் தான் சார் நான் அப்படி யாரையும் தான் சார் ஸ்டார்டிங் அப்படி போட்டியாக யாரும் பார்க்கல நல்ல படங்கள் நல்ல டிரெக்டர்ஸ் நல்ல டெக்னீஷியன்ஸோட படம் பண்ணும் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பிளே பண்ணும் அவ்வளவுதான் சார் வேற யாரும் போட்டியா யாரையும் நீங்க ஆல்ரெடி பேங்க் ஜாப்ல இருந்திருக்கீங்க எஃப்எம் சைடுல இருந்திருக்கீங்க இப்போ ஆக்டரா இருக்கீங்க இது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு நினைக்கிறீங்க இது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐ எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா தான் பண்ணேன் பட் தி ஹாப்பிஸ்ட் ஃபீலிங் எனக்கு ஷூட் பண்றது தான் ஐ திங்க் ஆக்டரா இருக்கிறது தான் ஐ வெரி வெரி ஹாப்பி காயில ஒரு கதை கேக்குறதா இருக்கட்டும் இல்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்குறதா இருக்கட்டும் ஐ திங்க் ஐ வெரி ஹாப்பி மீ தாட் ஆஃப் மூவிஸ் வந்து நீங்க நிறைய படங்கள் பண்றதுல வந்து ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்றீங்களா இல்ல வர படங்கள்ல நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா எதுனால இவ்வளவு ரொம்ப கம்மியான படங்கள் பண்றீங்க இல்ல மேம் நான் ஒரு படம் ஒரு டைம் ஒரு டைம் ஒரு படம் தான் பண்றேன் பட் நான் எதுமே அப்படி பெருசா செலக்ட் பண்ணல அதுக்கு அப்படி வெரி ஃபோர்ச்சூனேட் நான் நிறைய நல்ல டைரக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணிருக்காங்க சோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சிட்டு வந்துட்டு பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லா ஷூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன் சோ இப்பதான் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள் சோ எஸ் சார் அர்ஜுன் சார் சார் இவ்வளோ படங்கள் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின் யாராவது இருக்காங்களா இல்லை சார் நிறைய ஃபென்டாஸ்டிக் ஹீரோய்சோட ஒர்க் பண்ணிருக்கேன் ஃபேக்ட் லோகேஷர் படத்துல ஹீரோயின்ஸ் அவர் ஆஃபர் பண்ண மாட்டார் பட் இல்லை துஷாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படத்துல டானியா ரேஷ்மாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஷிவாத்மிக்கோட ஒர்க் பண்ணி முடித்தேன் ஸோ லிஜு மாவோட ஒர்க் பண்ணேன் ஆல் ஆன் தி மெய் நைஸ் ஆக்டர் சார் அவரோட ஒர்க் பண்ணல ரொம்ப சந்தோஷம் ஓ அவங்க எல்லாரோடய மறுபடியும் குலவரே பண்ணுவாங்க இல்லை இல்லை ஹி அதாவது உங்களுக்கு இந்த ஹீரோனோட ஒர்க் பண்ணன்னு கேட்டார் அவங்க யாராவது உங்க கூட ஒர்க் பண்ண அதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா ஏன்னா நீங்கள் சொல்ல விரும்பல யாரால்தான் பிடிக்கிறேன் இல்லை அது எல்லாம் எல்லோருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் அசோ அவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்கன்னு நம்புகிறேன் தெரில அது நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க இல்லை இந்த வாய்ஸை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி சார் ஆமா லோகேஷ் கனகராஜ் வந்து இப்ப நடிகரா மாறிட்டார் இனிமேல் ஆல்பம் பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த நடிப்பு அந்த ரொமான்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது அவர் ஹீரோவா நடிப்பார அவங்க பாருங்க தெரியல சார் அது தான் கேட்கணும் பட் இல்ல பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி எனக்கு காமிச்சிருந்தாரு அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அவரு அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார் எதிர்பார்க்கல ஏன்னா மாஸ்டர்ல அந்த கிளைமேக்ஸ் ஷாக்ல அவர் நடிச்சிருந்தாரு அண்ட் அவர் ரொம்ப நர்வஸா இருந்தாரு சோ டு சி இந்த சைட்ல அவர் பாக்கும்போது எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி பட் இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார் இல்லைன்னு எனக்கு தெரியல கேட்டுதான் பார்க்கணும் பட் ஐ திங்க் ஸோ சார் ஐ திங்க் அவர் இப்போ

ப்ளஸ் என்ன மைனஸ் நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார் ஐ திங்க் இன்றைக்கி நான் இங்கே இருக்கிற ரீசன் வந்து லோகேஷ் தான் ஸோ எந்த மேடையிலும் நான் எப்போவுமே அவரோட பேர் அண்ட் தேங்க்யூ சொல்கிறதுக்காக இருக்கட்டும் இல்லை அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்பவுமே அவர் பேர் சொல்லுவேன் ஏன்னா ஐ திங்க் கைதியிலேருந்து தான் இன்னும் எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது அதுக்கப்புறம் திருப்பி மாசர்லேருந்து சான்ஸ் கொடுத்தாரு அண்ட் இப்போ ரீசெண்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம் அண்ட் இப்போ ரீசென்ட்லி அது ஸ்கூக் ஷார்ட் ஃபிலிமில் வேறு கூட்டிருந்தாரு ஸோ அதனால்தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் விக்னாஸ் வரும் அப்படி தான் அந்த காரமும் டிரெக்டர் இவங்க ரெண்டு பேரும் என்னோடய மென்டோல்ஸ் அண்ட் இப்போ மதுமிதாவோட ஒர்க் பண்ணாலும் மதுமிதாவும் மென்டோர் பட் லோகேஷன் அடிக்கடிக்கு வருதுன்னா ஐ திங்க் இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவர் அவரால் தான் அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கார் மூவிஸாக இருக்கட்டும் பர்சனலி ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்கணும்னா கண்டிப்பாக ஒரு ஃபோன் பண்ணி கேட்பேன் ஸோ அட்னால் தான் லோகேஷ் அண்ட் சாரி சார் உங்கள் நெக்ஸ்ட் கொஸ்டின் சார் இனிஷியலி ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க ஏன்னா அந்த டைமில் ரொம்ப குண்டாக வேறு இருந்தேன் ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது பட் இல்லை சார் அதுக்கப்புறம் ஐ வாஸ் ஃபைங் நான் ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்தேன் இருந்தாங்க ஸோ அங்கிருந்து தேர் வாஸ் அ கான்ஃபிடன்ஸிங் ஓகே சில பேருக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கணும்னு சொல்லி அண்ட் இப்போ ஐ திங்க் தி ஆடியன்ஸ் அண்ட் சர்டன் பீப்புள் இந்த ப்ரெஸ் ஆல்சோ அவங்க அப்ரிஷியே இருந்திருக்காங்க வாய்ஸ் பற்றி நான் ஒரு பிளெஸிங்காக சார் பார்க்குறேன் ஐ திங்க் இட்ஸ் அ பிளெஸிங் ஐ எம் ஹோப்பிங் பீப்புள் கண்டினியூ டு லைக் த வாய்ஸ் அண்ட் த லிட்டில் பெரு பர்ஃபார்மன்ஸ் ஆக்சுவலாக இந்த வாய்ஸை வச்சாவே எங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த கைதியில் வர அந்த போதை அதுக்கப்புறம் மாஸ்டர் இந்த மாதிரி தான் வருது உங்கள் வாய்ஸை வச்சு தான் அந்த சூஸிங் பண்ணுறாங்களா கேரக்டரைஸ் உங்களை இல்லை உங்களை இவர் தான் கரெக்டாக இருக்கும் ஆர்டாக இருக்கும் இந்த மாதிரி சீன்ஸுக்கெல்லாம் ஏன்னா உங்களை பின் பின்தொடர்ந்து நிறைய பேர் இருக்காங்க இப்போ நிறைய ஜென்ரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க சோ அப்படி இருக்கும்போது உங்க படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல சார் இல்ல சார் ரசவாதியில் சுத்தமா அந்த மாதிரி எதுவும் இல்லை சாரி அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை விஷால் வெங்கட் படத்துலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஐ திங்க் நீங்கள் சொல்கிற படங்கள் வந்து இட் வாஸ் பார்ட் ஆஃப் ஈவன் போர் யூ இன்ஃபேக்ட் இன்னும் எனக்கு பர்சனல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை நான் அந்த காலேஜில் ஒரு பாட்டாக இருந்தேன் பட் இல்லை சார் வாய்ஸ்காக செலக்ட் பண்ணலாம் எனக்கு தெரில ஏன்னா இப்போ லோனர்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை அது ஒரு ரொம்ப வான்ட்ரபுளான கேரக்டர் பட் ஐம் எம் கிரேட்ஃபுல் ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்தாங்க விஷால் என்னோடய படம் ரொம்ப டிஃப்ரெண்டான படமாக இருக்கும் ஈவன் ரசவாதி நீங்கள் பார்த்துக்கு சொல்லுங்கள் அதில் அதுதான் அப்படிலாம் எதுவுமே லவ் ஸ்டோரி லவ் இருக்கு எமோஷன்ஸ் நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் அந்த படத்துல சார் ஒரு டேரக்டர் சாந்தகுமார் ஒரு மாதிரி ஒரு ரசவாதி தான் அவர் எப்படி சமாளிச்சிங்க எப்படி அவர் டேரக்ஷன் நடிச்சிங்க சார் இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்டட் பர்சன் அவர் அவர் நான் சம்பாதிக்கல பட் ஐ வாஸ் ரொம்ப ஹாப்பி சார் அவ்வளோ ஒர்க் பண்ண அந்த ஆப்பர்ச்சுனி மௌன குரு அண்ட் மகமோனி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள் ஸோ அவரை கூப்பிட்டு அவரோட கதை இல்லை நான் ஒரு பாட்டாக இருக்கேன்னு எனக்கு போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா கூடிய சீக்கிரம் அவரோட அடுத்த படம் ஒர்க் பண்ணுவேன் ஸோ அதுக்குதான் சார் அதே மாதிரி இப்போ அர்ஜுன் தாஸ் உங்கள் பேரு அர்ஜுன் தாஸுக்கு நாங்கள்லாம் தாசன்னு சொல்லி நேரம் நிறைய ரசிகர்கள் ரசிகர் பண்ண ஆரம்பிக்கிறோம் நல்லா நற்பணி பண்ண ஆரம்பிக்கிறோம்னு வந்திருப்பாங்களே வல்லையா இல்லை சார் அப்படி இல்லை ஐடியா இல்லை இல்லை சார் அப்படி இல்லை அஜித் ஸ்டைலா ஐயோ சார் அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட கப்பில பண்ணியிருக்கேன் பண்ணிருக்கேன் அப்படிலாம் எதுவும் இல்லை சார்

கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமா இருக்கும் கைதி டூக்கு நானும் வெயிட்டிங் கார்த்திஸ்வரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு லோகேஸ்வரும் இருக்குன்னு சொல்லிருக்காரு இது வரைக்கும் என்ன கூப்பிடல ஏன்னா விக்ரம்ல உயிரோட வந்ததனால மேபி கைதி டூல இருக்கலாம் பட் அவரை கூப்பிட்டா கண்டிப்பா இருப்பேன் ஃபர்ஸ்ட் ஷோ சார் உங்க படத்துல சார் ஐக்கன் உங்க படத்தைதி அநீதி போர் நோட் படம் எல்லாமே வைலன்ஸ் அதிகமா இருக்கு அந்த படங்களில் தேர்வு நடிக்கிறது காரணம் என்ன சார் இல்லை சார் இன்ஃபேக்ட் அது வயலன்ஸ் சூஸ் பண்ணி நான் படங்கள் நான் பண்ணல டிரெக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க அண்ட் எந்த ஒரு நியூ கம்மர்ஸ் ஆர் எனி அந்த ஆக்டர் லோகேஷ் சார் அவர் பிஜோய் நம்பியார் இவங்கெல்லாம் கூடும்போது இந்த யாராவது டெல்லியின் டெக்னீஷியன்ஸ் அண்ட் டிரெக்டர்ஸ் அவங்களோட ஒர்க் பண்ணால் ஒரு லேர்னிங் சார் பட் எகன் போரில் வயலன்ஸ் அவ்வளோ இல்லை நான் தான் காத் கேரக்டர் அது பிரபுவோட கேரக்டர் கைதியிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார் அவள் அவன் அண்ணனை சேவ் பண்ண பார்க்குறான் ஒரு லைக்கபுள் நெகட்டிவ் ஷேட் ஒன்றான அன்பு கேரக்டர் பட் அநீதி அஃப்கோர்ஸ் இருந்தது வடகேன் ஒரு நேஷலாக ஓடுவோம் இப்போ நீங்கள் டிரெக்டோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க பட் தொடர்ந்து வர படங்களில் நீங்கள் அவ்வளோ வயலன்ஸ் பார்க்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன் பட் சப்போஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் சார்

சார் சார் சார் சார் நீங்க நீங்க தேங்க்ஸ் தேங்க்ஸ் சொல்லணும்னு முக்கியமான யாராவது இருந்தா இந்த பயன்படுத்திக்கலாம் யாருக்கெல்லாம் நினைக்கிறேன் ரொம்ப பெருசா இருக்கு மேம் பட் தேங்க் யூ சொல்றேன் சொன்ன மாதிரி லோகேஷ் விக்னா மதுமிதா சார் வசந்தபால் சார்லிதா சாந்தகுமார் சார் விஷால் வெங்கட் ஜாயின் பண்ணியார் டூ ஆல் த ப்ரொடியூசர்ஸ் கார்த்தி சார் கார்த்தி சரோட ஃபேன்ஸ் எஸ் ஆர் பிரபு சார் ட்ரீம் ஓலி பிக்சர்ஸ் ஏன்னா அவங்க தான் அந்த ஏன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க அட்லி சார் சுதன் சார் அ லோட் ஆஃப் பீப்புள் அண்ட் எல்லாருக்குமே பிக் தேங்க்யூ ஏன்னா லைக் டுவெண்ட்டி நைன்டீன் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அண்ட் அண்ட் இஃப் தெர் இஸ் எனி ஃபீட்பேக் ஆல்வேஸ் என்றது சொல்லியிருக்கீங்க ஸோ ஐம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் அண்ட் ஐ கீப் கிபிங் யோர் குட் பர்ஃபார்மன்ஸஸ் அண்ட் உங்க எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் நம்புகிறேன் ஸோ தேங்க் யூ வெரி மச் அண்ட் ப்ளீஸ் கண்டின்யூ டு சப்போர்ட் அண்ட் ஷாவோ யோர் பிளஸிங்ஸ் அண்ட் இஃப் பாசிபிள் பாசிள் தேங்க் யூ அர்ஜுன் சார் அதே மாதிரி நீ உங்களுக்கு நல்லா மாதிரி நல்ல வாய்ஸ் நீங்க காதல் படங்கள் ஆக்சுவலாக நம்ம ஹீரோ கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க நீங்க இறங்கிட்டால எங்களுக்காக கொஞ்ச நாள் லவ் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே எல்லாரும் கேட்டாங்க இருக்கு ரசவாதில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார் அண்ட் ரெண்டு படங்கள் ரொமான்டிக் படம் இருக்கு சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் இல்லை சார் நான் பர்சனலாக எதுவுமே ஃபேஸ் பண்ண ஆமாம் சார் இல்லை சார் நான் பர்சனலாக அப்படி எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்லை நானும் ஆடிஷன்ஸ் ஃபோட்டோஸ் கொடுத்து தான் இந்த சான்ஸ் தெரியுதான் அப்படிதான் ரிக்னாஷ் சார் இன்ஃபேக்ட் என்ன கூப்பிட்டார் கைதியிலையும் லோகேஷ் சார் அவரோட ஃபோனில் அந்த ஆடிஷன் எடுத்து தான் காசு பண்ணார் ஸோ நான் பர்சனல் ரிஜெக்ஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன் ஆஃப்கோர்ஸ் மேபி நான் அந்த அளவுக்கு நான் ஆடிஷனில் பர்ஃபார்ம் பண்ணல பட் ஆர்வஸ் இல்ல சார் நாட் ஃபியூஸ்ட் எனிதிங் என்று நெபோட்டிசம் அண்ட் ஐ அம் ரி ஹாப்பி வித் இஸ் ஜோர்னி சார் தேங்க் யூ சோ தேங்க் யூ அர்ஜென்ட் சார் அழகான ஒரு பேனர் போட்டு ப்ரஸ் பீப்புள் எல்லாருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம் ஷேர் பண்ண ஸோ படம் வர வரப்போகுது ரசவாதி இன்னும் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ப்க்கு பெரிய விஷயம் கொடுக்கணும் ஆல் தி வெரி வேஸ்ட் வீப் பிரஸ் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஸோ ஓகே ஸோ ஹீரோயின்ஸ் கூட நிறைய ஃபோட்டோ இருக்கு சார்